இல்ல, அது அவர் தடவுற மாதிரி இல்ல, அது பிக் பாஸ் மேடையில பாக்குறது.
ஐயோ, நான் தான் கோளாறு நினைச்சு அவர் என்னோட பெரிய கோளாறாகிறார்.
ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்கார, பக்கத்து வீட்டுக்கார எல்லாம் என்ன இந்த பையன் இப்படி பண்ணிட்டு பாடுறேன்னு கழுவி கழுவி ஊட்டினாலும் பொருள் எல்லாம் நம்பினாலும் மஜா பண்ணிட்டேன்னு சொன்னா அது மஜா தானே. அவங்க ஏன் அப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எல்லா நேரமும் கை கூடாது நினைச்சு காரியம் எது வந்தாலும் தப்பாத்துக்கலான்ற தைரியம் விட்டுட்டு போனதை நினைச்சு ஃபீல் பண்றது நேரம் வரையும். குனிஞ்சா குத்தும் ஊருக்கு நெஞ்சு நிமித்தி காட்டுன்னு சொன்னாருடா போய் தனுசு த கேட்டு. லாஜிக்கே இல்லாம பரப்புறானுங்க ஹேட்டு. அப்ப நான் மாமா தானே அடுத்த அன்று கேட்டு ஹேட்டு பரப்புறதா இன்டர்நெட் கலாச்சாரம். அந்த பொழப்புக்கு நீங்க பண்ணலாம்டா விபச்சாரம். அழுக்கு கைய வச்சு ஆயிரம் பேர் மறைச்சாலும் சூரியன் திரும்ப வர்ற சாயந்தரம் அது மறைஞ்சாலும் டேய், அவன் எங்க இருந்தேன்னு தெரியுமாடா பையா டேய். நீ பாட்டு ஏதோ ஒன்ன பேசாதடா பையா டேய். ஐயோ அவனா ஒரு மோடா முட்டிய பையா டேய். வேற யாரு அது? நான் தான் அந்த பையன் டேய். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான்.